ஓம் சக்தி. கோயம்புத்தூர் மாவட்டம் ரத்தினபுரி சம்பத் வீதியை சார்ந்த திருப்பதி கோகிலா தம்பதிகள் திருமணமாகி மூன்று ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாமல் நம்ம சேலத்து மகமாயை தேடி வந்து அமாவாசை என்று கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு அதே மாதமே கருவை தக்க வச்சு அழகான பெண் குழந்தை ஈண்டெடுத்து உங்க முன்னாடி சாட்சியா நின்றுட்டு இருக்காங்க. இந்த குழந்தை அங்கத்துல கழுப்புணி இல்லாம உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரைசத்து நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு முதல் மாதமே மனமிறங்கி கருவை தக்க வச்சு நிலையான சந்தோஷத்தை உயிருள்ள வரைக்கும் மறக்க முடியாத நிலையான பிள்ளை செல்வத்தை அம்மா உங்களுக்கு கொடுத்து வரமாக கொடுத்துருக்காங்க. இதே போல் ஆயிரக்கணக்கான தம்பதிகளுக்கு உடனுக்குடனாகவே கருவை தக்க வச்சு குழந்தை பேர் அள்ளி இந்த சேலத்து மகமாய் கொடுத்துட்டு இருக்காங்க. சாட்சியா நின்ன பக்தர்கள் ஆயிரம் பேர்னா சாட்சியா நிற்காத பக்தர்கள் இன்னும் ஆயிரக்கணக்கான தம்பதிகள் இருக்காங்க. ஓம் சக்தி பராசக்தி.